அன்புள்ளம் கொண்ட NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம NextGen சேனல்ல ஒவ்வொரு மாசமும் நம்ம பலன்கள் சொல்லின்னு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி இந்த இங்கிலீஷ் மாசம், இந்த இங்கிலீஷ் ஜூலை மாசத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பலன்கள் பார்க்க போறோம். பொதுவா நம்ம வந்து என்னன்னா எல்லாமே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இது மாதிரி பெயர்ச்சிகள் பார்க்குறோம். ஆனா இதெல்லாம் வருஷ கிரகங்கள்னு பேர். வருஷத்துக்கு ஒரு தரம் பெயர்ச்சி ஆகும். ஆனா மற்ற கிரகங்கள்லாம் இப்ப சூரியன் கூடவே வந்து சுக்கிரனும் ஒரு 24 நாள் 26 நாளைக்கு ஒரு தரம் அது பெயர்ச்சி ஆகும். புதன் வரும். புதன் வந்து ரொம்ப ஸ்பீடா போகக்கூடிய கிரகங்கள்ல அதுவும் ஒண்ணு. அது வந்து அடிக்கடி வக்ரமாகும் புதன். ஸோ அந்த மாதிரி புதன் வக்ரம் நமக்கு எப்படி பலனை கொடுக்கும். அது மாதிரி செவ்வாய் ஒண்ணு, செவ்வாய் கிரகமும் போகும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதமும் மாறக்கூடிய விஷயங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரே மாதிரியா இருக்கு, நமக்கு பல சூழ்நிலைகள் வருது இல்லையா, நமக்கு பல மாற்றங்கள் வருது. அதனால அதெல்லாம் வந்து சேர்ந்துட்டு எப்படி இருக்கு இந்த கிரகங்களினுடைய இது பண்றதுனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமா ஒவ்வொரு மாசத்துலையும் பலன்கள் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து வேலை, தொழில் வேலை பார்க்குற இடத்துல இல்லை பிஸ்னஸ் பண்ற இடத்துல எப்படி இருக்கும், அவங்களுக்கு பண வரவுகள்ல வந்து ஏதாவது எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து குடும்பத்துல எப்படி இருக்கும், உடல்நிலை கோளாறுகள் எப்படி இருக்கும், அவங்க என்ன சாமியை கும்பிடுறது நல்லது இந்த மாசத்துல, இப்படி எல்லா விதத்திலையும் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜா ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது மாதிரி நம்ம வந்து பலன்கள் பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியை பொறுத்தளவுல உங்க காலபுருஷ தத்துவத்துல 6வது வீடா இருக்கு. இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்கள், இதெல்லாம் இருக்கு. இந்த மாசத்தை பொறுத்தளவுல இந்த ராசியில இந்த ராசிக்கு பார்த்தோம்னா 7ஆம் இடத்துல உங்களுக்கு கண்டக சனியா இருக்கார். இந்த சனி பகவான் வந்து 13ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல அவர் வக்ரமாகிறார். 16ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு 9வது வீட்டுல இருக்கக்கூடிய சூரிய பகவான் தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய 10வது வீட்டுக்கு வர்றார். 18ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசியாதிபதி 10வது வீட்டுல இருக்கிற சூரியன் வந்து 11வது வீட்டுக்கு வர்றாரு. அதே மாதிரி 18ஆம் தேதி அன்னைக்கு 11வது வீட்டுல இருக்கக்கூடிய உங்க ராசியாதிபதி புதன் வந்து வக்ரம் அடைகிறாரு. 26ஆம் தேதி 9வது வீட்டுல இருக்கிற சுக்கிரன் 10வது வீட்டுக்கு வர்றாரு. 28ஆம் தேதி செவ்வாய் வந்து உங்க ராசிக்கு வராங்க. இதுதான் கன்னி ராசிக்கு இந்த ஜூலை மாசத்துல நடக்கக்கூடிய பலன்களா இருக்கு.
இது வந்து எந்த விதமான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அதில் பார்க்க போறோம். இப்போ பொறுத்தளவுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டகச்சனின்னு ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு. அதனால என்ன ஆகும்னா எல்லா விதமான காரியங்களையும் காரிய தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். உங்களுடைய வேலைகள்ல, உங்களுடைய முன்னேற்றங்கள்ல, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல எல்லாமே கைக்கு கிடைக்கிற மாதிரி வந்து கடைசி நேரத்துல வந்து தவறி போகும். நீங்க நினைச்ச ப்ராஜெக்ட் மாதிரி எதுவுமே செய்ய முடியாது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்த உங்களுக்கு கண்டகச்சனி ஏற்படுத்துறாரு. ஆனா தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தொழில வந்து முன்னேற்றங்களை ஏற்படுத்திட்டே வர்றார். அவர் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பாங்கன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி அவர் திறந்துட்டே வர்றாரு. உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல போய் மாற்றங்களை ஏற்படுத்துவார். அதான் பத்தில் குரு பதவி பறிபோகும்னு சாதாரணமா சொல் வாக்கியம் உண்டு. ஆனா உங்க ராசியை பொறுத்தளவு 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியா பாதகாதிபதியாக குரு பகவான் இருந்தாலும் அவர் தான் தனாதிபதியா இருக்கார். சரி, தனகாரகனா இருக்கார். அவர் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து 12ஆம் வீட்டுக்குள்ள சூரியனும் அங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு காரியங்கள் தடை மட்டும் இல்ல, தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. பட் அதெல்லாம் வந்து இந்த மாசத்தோட பின்பகுதியில உங்களுக்கு காரியங்களை நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அதனால இந்த மாசத்தினுடைய பின்பகுதியில உங்களுக்கு காரியங்கள் எல்லாமே சூப்பரா நடக்க ஆரம்பிச்சிடும். செவ்வாய் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதி. அவர் இந்த மாச கடைசியில வர்றாரு. அதனால உடல்நிலை கோளாறுகள் அதை மட்டும் தான் நீங்க பாத்துக்க வேண்டியதா இருக்கும். அது மட்டும் இல்லாம 6ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல கேது. இது வந்து உங்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள், வேலை பளுகள், வேலையில வந்து அதிகமான வேலை ஏற்படுறது, உங்க கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கறது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இல்லாட்டினாலும் வீட்டுல யாருன்னு ஒருத்தருக்கான உடல்நிலை கோளாறுகள், பாதிப்புகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு உண்டான காலகட்டமா இருக்கு ராகு கேதுனால. ஸோ பொதுவாக வந்து உங்களுக்கு பார்த்தோம்னா மாதத்தினுடைய முன்பகுதியை காட்டிலும் பின்பகுதி உங்களுக்கு ரொம்ப நல்ல சிறப்பாகவே இருக்கு. அதனால பின்பகுதியில உங்களுக்கு எல்லா காரியங்களும் சக்சஸ் ஆயிடும். முன்பகுதியில கொஞ்சம் வந்து தடைகளும் காரிய தடைகள் இருக்கு. அது மட்டும் தள்ளி தள்ளி போறது, போஸ்ட்போன் ஆகிட்டே வரும். இதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். உடல்நிலை கோளாறுகளுக்கு அப்பப்போ டாக்டரை காமிச்சு பார்த்துங்க, அது ரொம்ப முக்கியம். உங்க ராசியாதிபதி புதன்றதுனால, புதன் வக்ரமடைறதுனால இந்த காலகட்டத்துல நீங்க புதன் பகவானுக்கு இல்ல பெருமாளுக்கு புதன்கிழமை அன்னைக்கு போய் வேண்டிக்கிறது, அவங்களுக்கு பூஜை பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை அன்னைக்கு கண்டகச்சை நடக்கிறதுனால சனிக்கிழமை அன்னைக்கு நவக்கிரகங்கள்ல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நீங்க விளக்கு போட்டு நவக்கிரகங்களை சுத்தி வந்தீங்கன்னாலே முக்காவாசி தடைகள் எல்லாம் விலகும். காரிய தடைகள் தான் முக்கியமான பிரச்சனையா இருக்கு. அது விலகி உங்களுக்கு வாழ்க்கையில எல்லா வகையிலையும் வெற்றி கிடைக்கும்.
இந்த மாதிரி பண்ணிட்டீங்கனாலே பொதுவாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக சிறந்த மாதமாகவே இருக்கும். இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு சுப காரியங்களுக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 2ஆம் தேதி, 7ஆம் தேதி இதெல்லாம் வளர்பிறையில் நல்ல நாளாக இருக்கு. தேய்பிறையை பொறுத்தவரை 14ஆம் தேதி நல்ல நாளாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுடைய முக்கியமான காரியங்கள்லாம் நாங்கள் நடத்திட்டீங்கனாலே ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம் மிக சிறப்பான மாசமா இருக்குன்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.